திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு 13,000 கன அடி நீர் திறப்பு. திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. திருவண்ணாமலையில் கொட்டும் மழையிலும் மகா தீபத்திற்கான கொப்பரை ஏற்றக்கூடிய பணி தொடக்கம். 100க்கு அதிகமான ஊழியர்கள் கொப்பரையை மலைக்கு எடுத்து சென்றனர். சென்னையில் நள்ளிரவில் கொட்டி தீர்த்த கனமழை. கோயம்பேடு சந்தையில் தண்ணீர் தேங்கியதால் வியாபாரிகள் அவதி. சென்னையில் கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையம் அருகே தேங்கிய மழைநீர். குளம் போல் தேங்கிய நீரால் வாகன ஓட்டிகள் அவதி. நாகை மாவட்டத்தில் கனமழையால் இடிந்து விழுந்த வீட்டின் பக்கவாட்டுச் சுவர். இடிபாடுகளில் சிக்கி 13 வயது சிறுவன் உயிரிழப்பு. திருவாரூர் அருகே கனமழையின் காரணமாக நீரில் சாய்ந்த பயிர்கள். அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமானதால் விவசாயிகள் கவலை. கோவில்பட்டியில் காலை முதல் பரவலாக மழை. சேலத்தில் பெய்த மழையால் தாழ்வான பகுதிகளில் பெருக்கெடுத்து ஓடிய நீர். வேலூரில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெறவிருந்த தேர்வுகள் ஒத்திவைப்பு. தேர்வு தேதி பிறகு அறிவிக்கப்படும் என்று அறிவிப்பு. தொடர் மழையால் வேகமாக நிரம்பி வரும் செம்பரம்பாக்கம் ஏரி. 24 அடி கொண்ட ஏரியில் தற்போது 21.18 அடி நீர் உள்ளது. வங்கக்கடலில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 12 மணி நேரத்தில் வலு இழக்கும். தமிழ்நாட்டை கடந்து அரபிக்கடலை நோக்கி நகரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட். சென்னை, திருவண்ணாமலை, விருதுநகர், தேனி உட்பட 23 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. மாயனூர் கதவணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய நீரின் அளவு அதிகரிப்பு. 4321 கன அடி நீர் திறப்பால் வெள்ள அபாய எச்சரிக்கை. கோவில்பட்டியில் மர்மமான முறையில் உயிரிழந்த சிறுவன் குடும்பத்தினர் தற்கொலைக்கு முயற்சி. அருகில் இருந்தவர்கள் தடுத்து நிறுத்தினர்.
வைக்கம் போராட்ட நூற்றாண்டு நிறைவு விழா இன்று கொண்டாட்டம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. நடிப்பால் ஸ்டைலால் அனைவரையும் கவர்ந்தவர் ரஜினி என்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பழகுவதற்கு இனிய நண்பருக்கு வாழ்த்துக்கள் என்று EPS வாழ்த்து. கந்தூரி விழாவை ஒட்டி நாகூரில் களை கட்டியது சந்தனக்கூடு ஊர்வலம். நாகூர் ஆண்டவர் சமாதியில் சந்தனம் பூசக்கூடிய வைபவம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு 13,000 கன அடி நீர் திறப்பு. திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. திருவண்ணாமலையில் கொட்டும் மழையிலும் மகா தீபத்திற்கான கொப்பரை ஏற்றக்கூடிய பணி தொடக்கம். 100க்கு அதிகமான ஊழியர்கள் கொப்பரையை மலைக்கு எடுத்து சென்றனர். சென்னையில் நள்ளிரவில் கொட்டி தீர்த்த கனமழை. கோயம்பேடு சந்தையில் தண்ணீர் தேங்கியதால் வியாபாரிகள் அவதி. சென்னையில் கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையம் அருகே தேங்கிய மழைநீர். குளம் போல் தேங்கிய நீரால் வாகன ஓட்டிகள் அவதி. நாகை மாவட்டத்தில் கனமழையால் இடிந்து விழுந்த வீட்டின் பக்கவாட்டுச் சுவர். இடிபாடுகளில் சிக்கி 13 வயது சிறுவன் உயிரிழப்பு. திருவாரூர் அருகே கனமழையின் காரணமாக நீரில் சாய்ந்த பயிர்கள். அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமானதால் விவசாயிகள் கவலை. கோவில்பட்டியில் காலை முதல் பரவலாக மழை. சேலத்தில் பெய்த மழையால் தாழ்வான பகுதிகளில் பெருக்கெடுத்து ஓடிய நீர். வேலூரில் உள்ள திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெறவிருந்த தேர்வுகள் ஒத்திவைப்பு. தேர்வு தேதி பிறகு அறிவிக்கப்படும் என்று அறிவிப்பு. தொடர் மழையால் வேகமாக நிரம்பி வரும் செம்பரம்பாக்கம் ஏரி. 24 அடி கொண்ட ஏரியில் தற்போது 21.18 அடி நீர் உள்ளது. வங்கக்கடலில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 12 மணி நேரத்தில் வலு இழக்கும். தமிழ்நாட்டை கடந்து அரபிக்கடலை நோக்கி நகரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு.
அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட். சென்னை, திருவண்ணாமலை, விருதுநகர், தேனி உட்பட 23 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. மாயனூர் கதவணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய நீரின் அளவு அதிகரிப்பு. 4321 கனஅடி நீர் திறப்பால் வெள்ள அபாய எச்சரிக்கை. கோவில்பட்டியில் மர்மமான முறையில் உயிரிழந்த சிறுவன் குடும்பத்தினர் தற்கொலைக்கு முயற்சி. அருகில் இருந்தவர்கள் தடுத்து நிறுத்தினர். வைக்கம் போராட்ட நூற்றாண்டு நிறைவு விழா இன்று கொண்டாட்டம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. நடிப்பால் ஸ்டைலால் அனைவரையும் கவர்ந்தவர் ரஜினி என்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பழகுவதற்கு இனிய நண்பருக்கு வாழ்த்துக்கள் என்று EPS வாழ்த்து. கந்தூரி விழாவை ஒட்டி நாகூரில் களை கட்டியது சந்தனக்கூடு ஊர்வலம். நாகூர் ஆண்டவர் சமாதியில் சந்தனம் பூசக்கூடிய வைபவம் நடைபெற்றது.